بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தினமும் ஓர் ஹதீஸில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் செய்தி, ஒரு மனிதர் இன்னொரு மனிதனுக்கு ஏதேனும் துரோகம் செய்துவிட்டால், நம்பிக்கைக்கு மோசடி செய்துவிட்டால், இந்த துரோகம் இழைக்கப்பட்ட நபர் அதை பெரிதுபடுத்தாமல் அலட்சியம் செய்யும் பொழுது அவருக்கு இந்த சமுதாயம் கொடுக்கும் பெயர், இவன் பயந்தாங்கோலி, இவன் தைரியமாக தட்டி கேட்க திராணி இல்லாதவன் என்றெல்லாம் உலகத்தால் பெயர் சூட்டப்படும். ஆனால் இந்த பண்பை குறித்து இஸ்லாம் கூறும் ஓர் அழகிய உபதேசத்தை நீங்கள் செவிதாழ்த்தி கேட்டு பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை, மன்னிப்பதால் ஓர் அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தையே அதிகப்படுத்துகிறான். அல்லாஹுவுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம். அன்பானவர்களே, அல்லாஹுவுக்காக பிறர் நமக்கு செய்யும் துரோகங்களை நாம் அலட்சியப்படுத்தி கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிற்கான துரோகங்களாக இருந்தாலும் அதை என்னுடைய ரப்புக்காக நான் மன்னிப்பேன் என்று ஒருவர் இருந்தால் அந்த மனிதருடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்தும் பொழுது அதை பெறக்கூடிய ஒரு நிலையில் நாம் நம்முடைய பண்புகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட பண்பை வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.